வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: பள்ளிப்பாளையத்தில் முதல் நாளில் புள்ளிங்கோ ஹேர் ஸ்டைலுடன் பள்ளிக்கு வந்த மாணவர்கள். பள்ளிப்பாளையம், ஜூன் 12. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். கோடை விடுமுறைக்கு முன்பே மாணவர்களின் சிகை அலங்காரம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை வழிகாட்டு முறைகளை கூறிய ஆசிரியர்கள், அதன்படி ஒழுங்காக கடைபிடிக்கும்படி அறிவுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கோடை விடுமுறைக்கு பின்னர் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டதும் வகுப்புகளுக்கு வந்த மாணவர்களை பார்த்ததும் ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். கோடை விடுமுறையில் மாணவர்கள் பலரும் தங்கள் விருப்பப்படி புள்ளிங்கோ பாக்ஸ் கட்டிங், அட்டா கட்டிங், பிளவர் கட்டிங் என பலவிதமான சிகை அலங்காரத்துடன் வந்திருந்தனர். இது குறித்து கவனத்தில் கொண்டு தலைமை ஆசிரியர் உமா மகேஸ்வரி நேற்று விதிமுறை மீறி சிகை அலங்கார மாணவர்களை கால தாமதமாக வந்த மாணவர்களையும் ஒரே இடத்தில் நிறுத்தி விழிப்புணர்வு வகுப்பெடுத்தனர். இளைய மாணவர்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டிய சீனியர் மாணவர்களே வழிகாட்டு நெறிமுறைகளை மதிக்காமல் வருவது கூடாது. தாமதமாக வருவது, சீடை அணியாமல் வருவது போன்ற ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடுவது மற்ற மாணவர்களை பாதிக்கும். கல்வி கற்கும் பள்ளியில் அரசின் வழிகாட்டுதல்படி அதற்கேற்ப வகையில் மாணவர்கள் அறிவார்ந்து செயல்பட்டு கட்டுப்பாட்டுடன் நடக்க வேண்டும். தலைமுடியை சீராக வெட்டி எண்ணெய் தடவி வாரி கண்ணியத்தோடும் ஒழுக்கத்தோடும் நடக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். ஆசிரியரின் அறிவுரையை ஏற்று மாணவர்கள் இனிமேல் மாண்போடு நடப்பதாக உறுதியளிக்கின்றனர். அதன் பின்னர் மாணவர்களை வகுப்பறைக்குள் அனுமதிக்கப்பட்டனர். நன்றி.